கன்னிராசி அல்லது கன்னி லக்னக்காரர்களுக்கு குருவினுடைய அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு குரு பகவான் வந்திருக்கார். அவர் வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்தாலுமே லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் குரு உங்களுடைய ராசி லக்னத்திற்கு மூன்று ஐந்து ஏழாம் இடங்களை பார்வையிடுகிறார். இப்போ கண்டக சனின்னு சொல்லி ஏழாம் இடத்தில் சனி பகவானுடைய அந்த வக்ரகதியில அவருடைய பிரயாணம் இருக்கிற நேரத்துல குரு பகவானுடைய பார்வை அங்க படுறதுங்கிறது ஒரு ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். பிறர் மூலமாக நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ, கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய விரிசல்கள், இது எல்லாத்தையும் சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த காலம் அமைந்திருக்கின்றது. அடுத்தது உங்களுடைய முயற்சிகள் வந்து இதனால அதுல வந்து ரொம்ப இது நாள் வரைக்கும் தடங்கல்கள் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே மாறக்கூடிய காலமாக இப்போ வரக்கூடிய காலம் இருக்கும். இந்த வாரத்துல குறிப்பா சந்திரனும் அந்த மூன்றாம் இடத்துல இருந்து தன்னுடைய பிரயாணத்தை ஆரம்பித்து மூன்று நான்கு ஐந்து அப்படின்னு அவர் டிராவல் பண்ணி போவார். அப்போ மகரத்துக்குள்ள சந்திரன் நுழையும் பொழுது அது குருவினுடைய நீச்ச வீடு, அதற்கு நேர் ஏழாம் இடம் தான் வந்து சந்திரனுடைய வீடு. அப்போ அந்த கடகம் மகரம்ங்கிற அந்த கனெக்டிவிட்டி இருக்கும். கடகத்துல உட்கார்ந்து குரு வந்து மகரத்தை பார்ப்பார். அப்ப தன்னுடைய நீச்ச வீடு அவர் உச்ச இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது அதற்குண்டான தோஷம் விலகுகிறது. உங்களுக்கு குழந்தைகள் சம்பந்தமாக, உங்களுடைய மூத்த குழந்தை சம்பந்தமாக, குழந்தை அதாவது கருத்தரிப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே விலகக்கூடிய காலம். உங்களுக்கு மனசுக்கேற்ற மாதிரியான ஒரு திருமண வாழ்க்கை அமையலை அப்படின்னா அது எல்லாம் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக மூன்றாம் இடத்துல போய் உங்களுடைய லக்னாதிபதியும் சந்திரனும் ரெண்டு பேருமே, அதாவது லாபஸ்தானத்திற்கு அதிபதியும் லக்னாதிபதியும் போய் அந்த மூன்றாம் இடத்துல அமர்றதுங்கிறது ஒரு ரொம்ப உன்னதமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி தான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாகிறார். லக்ன கேந்திரம் தசம கேந்திரம் அப்படின்னு ரெண்டுமே அவருடையதுதான். இப்போ தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தங்கு தடைகள் எல்லாமே நீங்கும். ஒரு விஷயம் வந்து நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அதே மாதிரி அதை நீங்க வந்து எக்ஸிகியூஷனும் அழகா நடக்கும். அதுக்கு அடுத்தவர்களுடைய ஒத்துழைப்பும் ரொம்ப அமோகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த வாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மூன்று நான்கு ஐந்து அப்படின்னு அந்த இடங்களுக்கு போகும்போது குருவிற்கு வந்து ஐந்தாம் இடத்திற்கு பார்வை கிடைக்கும் பொழுது ஆஹ் குலதெய்வ வழிபாடு, நம்மளுடைய பூர்வீக வகையிலான விஷயங்கள்ல இருந்து தடங்கல்கள் நீங்கிறதுன்னு சொல்லிட்டு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமண முயற்சிகள் வந்து ரொம்ப ப பலிதமாக கூடிய காலகட்டமாகத்தான் இந்த வாரம் அமைந்திருக்கின்றது. நீங்க வந்து உங்களுக்கு அடுத்தவங்களோட ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை அழகா பேசி தீர்த்துக்கலாம். வேற ஏதாவது ஒரு லீகலா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருந்தா கூட அது எல்லாமே சுமூகமாக தீர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம் தான் இந்த வாரம். அதே நேரத்துல உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து குடல்ல அந்த ஒரு புண்கள் தோன்றது, இல்லைன்னா அஜீரணம் சம்பந்தமான ஒரு உபத்திரவம் அப்படிங்கிறத கொடுப்பார். காலம் தப்பி சாப்பிடுறது, அந்த நேரத்துக்கு சாப்பிடாம அந்த நேரம் தவறிய உணவு பழக்க வழக்கம் அப்படிங்கிறது உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து ரொம்பவே பாதிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். மற்றபடி கன்னியாராசி கன்னியா லக்னக்காரர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அமோகமா இருக்க போறது. பல நல்ல புதிய வாய்ப்புகள் வரும், பல நல்ல மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் காத்திருக்கின்றது.